அடுத்த பாடல். நான் என்பது நிலமோ நீரோ தீயோ காற்றோ வெளியோ அல்ல. இவற்றிலிருந்து விடுபட வேண்டுமெனில் நான் என்பது இவற்றை சாட்சித்தன்மையுடன் கவனிக்கும் பிரக்ஞை மட்டுமே என்று அறிந்திருக்க வேண்டும். ஆன்மீகம் என்பது நாம் யார் என்று அறிந்து கொள்வது, தன்னை அறிவது. இது பற்றி மற்றவர்கள் விளக்க வேண்டியது இருக்கிறது, சொல்லித்தர வேண்டியது இருப்பது, வழிகாட்ட வேண்டியிருப்பது வந்து உண்மையில் ஒரு அழகான நகைமுரண். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம் யாருன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். நமக்கு தான் நம்மளை பற்றி எல்லாமே தெரியணும். மற்றவங்களுக்கு நம்மளை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் நாம் யாருன்னு நமக்கு தெரியலை. நாம் யாருன்னு நாம் மற்றவங்களை கேட்டு தெரிஞ்சிக்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே பார்த்திங்கன்னா நான் யார் என்று தெரிகிறதான்ட்டு பாட்டு பாடி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்முடைய ஆளுக்கு ஏற்றாற் போல், அது நமக்கு ஏற்றாற் போலவும் நமக்கு முன்னாடி இருப்பவங்களுக்கு ஏற்றாற் போலவும் பவ்யமாக பணிவாக கேட்குறோம். இல்லை மிரட்டி அதட்டி ஏதாவது விதத்தில் நான் யாருன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். ஏதோ ஒரு வித ஒரு விதத்தில் நமக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்கி நாம் இன்னார்னு சொல்லி நிரூபிக்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஏன்னா நாம் அறிந்து கொள்வ எதுவாக இருந்தாலும் அது நாமாக இருக்க முடியாது. நாம் இல்லாத ஒன்றைத்தான் நம்மால் அறிந்து கொள்ள முடியும். நம்மை நாம் உணர மட்டுமே முடியும். இப்போ நம்மை பற்றி நாம் அறிந்து கொள்வது, இப்போ நம் நான் ஒரு ஆண், எனக்கு இவ்வளோ வயசாச்சு, நான் ஒரு முன்கோபக்காரன், எனக்கு இந்த உணவு பிடிக்கும், எனக்கு அல்சர் இருக்குது, முதுகு வலி இருக்குது, இதெல்லாமே வந்து என்னை பற்றி நான் அறிந்து கொள்வது அப்படின்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் நான் இல்லைன்னு அர்த்தம். கரெக்டாக? முதுகு வலி இருக்குன்னா முதுகு வலி என்பது நான் கிடையாது. அதனால தான் நான் அதை நான் அறிவுபூர்வமாக அறிந்து கொள்ள முடியுது. இன்ஃபேக்ட் நாம் உணர்வது கூட நாம் கிடையாது. ஏன்னா நாம் அல்லாத ஒன்றை தான் நம்மால் உணர முடியும். ஒன்று சூடாக இருக்குது அப்படின்னா அந்த பொருள் வந்து அந்த பொருளோட ஒப்பிடும்போது நம்முடைய உடல் வந்து குளிர்ச்சியாக இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் அந்த பொருள் நமக்கு சூடாக தெரியுது. ஒன்று சிகப்பாக இருக்குது அப்படின்னா அது வேறொரு பொருள், நம் கண்ணால் அதை பார்க்க முடியுது, அதனால தான் அது நம்மளுக்கு தெரியுது. ஸோ இது ஒரு நுட்பமான விஷயம்.
நம் மரபிலேயே நேதி நேதின்னு சொல்லுவாங்க. இதுவும் அல்ல அதுவும் அல்லன்னு ஒவ்வொன்றாக விளக்கி கொண்டே சென்றோம்னா கடைசியில் நம்மை நாம் கண்டடைய முடியும்னு சொல்லுவாங்க. அதை தான் நம்மை நாம் அறிந்து கொள்வதற்கான சரியான வழிமுறை. ஆனால் அதையே தான் இங்கேயும் சொல்கிறாங்க. நான் என்பது ஐம்புலன்கள் பூதங்கள் கிடையாது. ஏன்னா நாம் எல்லாருமே ஐம்பூதங்களின் தொகுப்பு தான். நமக்குள்ள நிலத்தின், நீரின், காற்றின், வெளியின் ஏதாவது ஒரு பகுதி நமக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நான் எல்லாம் கலந்தது தான் நாம். நாம் உடல் ஐம்பூ ஐம்பூதங்களால் ஆனது. அதனால தான் அத்வைத மரபில் வந்து நாம் உடல் அல்லன்னு சொல்கிறாங்க. நாம் வெறும் பிரக்ஞை மட்டுமே. இவற்றிலிருந்து விடுபட வேண்டுமெனில் நான் என்பது இவற்றை சாட்சித்தன்மையுடன் கவனிக்கும் பிரக்ஞை மட்டுமே. பிரக்ஞை குறித்து நான் விரிவாக பேசியிருக்கேன். அதில் நீங்கள் படித்து புரிந்து கொள்ளலாம் பிரக்ஞைனா என்ன உண்மையிலேன்னு. பிரக்ஞை நம்மால் உணர முடியும். அதே சமயம் அதை உணரவும் முடியும்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா முன்பே சொன்னது போல் நாம் அல்லாததை மட்டும்தான் நம்மால் உணர முடியும். இப்போ பிரக்ஞைனா என்ன? அது ஒவ்வொன்றா நாம் கைவிட்டு கொண்டே செல்லணும். இங்கே பேசுவது ஐம்பூதங்களை தான் பேசுகிறாங்க. ஐம்பூதங்களை கடந்து நம்முடைய எண்ணங்கள், கற்பனைகள், கனவுகள், நினைவுகள் இதெல்லாமும் கூட இருக்குது. அவற்றையும் நாம் கைவிட வேண்டும். அப்போது நான் என்னங்கிறது நம்மால் நேரடியாக உணர முடியும். அதுதான் தூயமையான பிரக்ஞை, களங்கமற்ற பிரக்ஞை. அதுதான் வந்து உலகம் ஃபுல்லாக, பிரபஞ்சம் ஃபுல்லாக வியாபிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நம்மளை சொல்ல முடியாது. ஏன்னா நம்மால் அதை உணர முடியும். இந்த உடல், அந்த உடலை கொண்டு தான் நாம் எதையுமே உணர முடியும். இப்போ அந்த பிரக்ஞையை நம்மால் உணர முடியும். இதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிற வேண்டிய விஷயம் கிடை கிடையாது. அதே சமயம் வார்த்தைகளை கொண்டு இதையெல்லாம் புரிந்து கொண்டோம் அப்படின்னா தவறான புரிதல்களை வெட்டி விளாச முடியும். அறியாமை என்னும் இருளை களைய முடியும். அப்போ இந்த புரிதல் வந்து உங்களுக்கு தெரியும். கேட்கும்போதே உங்களுக்கு ஆமாம் சரிதான் அப்படின்னு மனசுக்குள்ளே தோணும். அப்போது அது என்ன ஆகுதுன்னா, இந்த பாடல் இதில் சொல்லப்பட்டிருக்கும் இந்த புரிதல் வந்து உங்கள் மனசில் பதியுது, அந்த விதை விழுகுதுன்னு அர்த்தம். அது உங்களை அறியாமல் அது மெல்ல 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 அது வளரத் தொடங்கும். உண்மை என்பது அப்படிதான் உருவெடுக்கும். ஒரே நேரத்தில் நம்ம எல்லாவற்றையுமே புரிந்து கொள்ள முடியாது. மனித மனம் எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிரகித்து கொள்ள முடியும். அதுவும் நல்லது தான். ஏன்னா ஒரு சொட்டு சொட்டாக விழுந்து ஒரு குழியை உருவாச்சுன்னா அது நீண்ட காலம் எடுக்கும். அதே சமயம் அது வலி தராது.
காயப்படுத்தாது. உடனே வந்து கல்லில் வந்து ஒரு ட்ரில்லை போட்டு ஓட்டை போடணும் அப்படின்னா செஞ்சிடலாம். ஆனால் அதுக்கு எவ்வளோ முயற்சி செய்ய வேண்டியது இருக்கும், எவ்வளோ வலி தருவதாக இருக்கும். அதை போல் ஒவ்வொரு சொற்களாக உள்ளுக்குள்ளே விடுங்க. இந்த சொற்களை உணருங்கள். இந்த சொற்கள் தரும் அந்த அதிர்வை உணருங்கள். அதன் மூலமாக நீங்கள் உங்களை உணர முடியும். அந்த உணர்வுகளின் தொடர்ச்சி தொடர்ந்து இதை போல வெவ்வேறு காணொலிகளை கேட்கும்போது, வெவ்வேறு வார்த்தைகளை கேட்கும்போது நீங்கள் என்ன உணர்றீங்களோ அதை எல்லாமே ஒரு புரிதலாக உங்களுக்குள் தொகுத்து கொள்ள முடியும். அது அறிவை கொண்டு செய்ய தேவை கிடையாது. அது தன்னியல்பாக உருவாகி கொள்ளும். அது அட்டை மேலே இல்லை ஒரு கண்ணாடி மேலே வந்து பனி விழுந்து, காலை நேர பனி விழுந்து அப்படி நீர் திவலைகளாக படியுதுன்னு வைங்களேன். அங்கே ஒரு சொட்டு இங்கே ஒரு சொட்டுன்னு நீர்கள் நிறைந்திருக்கும். அந்த சொட்டுகளின் அந்த திவலைகளின் எண்ணிக்கை கூட கூட என்னன்னா ஒவ்வொரு சொட்டும் இன்னொரு சொட்டோட இணையத் தொடங்கும். மெல்ல அதெல்லாம் சேர்ந்து அப்படியே தண்ணியாக ஒழுகத் தொடங்கும். அதை போல தான் இங்கே ஒரு வார்த்தை அங்கே ஒரு வார்த்தைன்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது புரியும். அந்த புரிதல்களின் எண்ணிக்கை கூட கூட அவையெல்லாம் ஒன்றிணைந்து ஒரு பெரிய புரிதலை தரும். அப்படிதான் ஒரு வலைப்பின்னல் போல புரிதல் நமக்குள்ள உருவாகும். அந்த புரிதல் போதுமான அளவு நம்மளுக்கு கிடைக்கும்போது அந்த புரிதலை கொண்டு ரொம்ப சிக்கலான விஷயங்களையும் நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். இதை முயற்சியால் செய்ய முடியாது. இதை நீங்கள் சிந்திச்சு தீர்மானம் கொண்டு இதை நான் புரிந்து கொண்டே தீருவேன் அப்படின்லாம் முடிவு செய்ய முடியாது. சொற்களை உங்களுக்குள்ளே விடுங்க. பொறுமையாக எல்லாவற்றையும் கவனியுங்க. நீங்கள் என்பது வெறும் சாட்சித்தன்மை மட்டும்தான், அந்த பிரக்ஞை மட்டும்தான். இந்த சொற்களை கேட்குறீங்களா அது மட்டும்தான் நீங்கள். என்ன புரிதல் என்ன நடக்குதுங்கிறது கூட உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள. தண்ணியை குடிப்பது மட்டும்தான் நாம. தண்ணியை எப்படி கிரகித்து கொள்வது நம்முடைய உடலுக்கு தெரியும். உடலுக்கு நாம் கட்டளையிட முடியாது தண்ணியை இப்படி குடிக்கணும்ன்ட்டு. அதை போல் சொற்களை கேளுங்க, அந்த அர்த்தத்தை கவனியுங்க, புரிதல் தானாக உங்களுக்குள் நிகழும். தொடர்ந்து அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.